ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார காதல் ராசி பலன். ஓகே, எந்தெந்த ராசிகளுக்கு? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். ஓகே, இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த வார காதல் ராசி பலன் வீடியோ போடுறோம், பார்க்கலாம். இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, ஏற்றங்கள் என்ன, என்ன திருப்பங்கள் இருக்குது, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்கலாம். ஓகே, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன? மேஷம் six of cups, ரிஷபம் two of wands, மிதுனம் seven of swords, Kadagam the hierophant. Okay, இப்போ இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறது இப்போ டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மேஷ ராசி six of cups வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரத்தில் உங்களோட லவ் எனர்ஜி வந்து ரொம்ப பியூராக இருக்கும். ஓகே, ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கும். ரொம்ப பழைய நினைவுகள் வந்து உங்களை இந்த வாரத்தில் ரொம்ப அதிகமாக நிறைஞ்சிருக்கும் உங்கள் மனசில். ஓகேங்களா? நாஸ்டாலஜியா six of cups வந்து பழைய நினைவுகளை வந்து உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு எனர்ஜி. ஸோ பழைய பாஸ்ட் லவ் பற்றிலாம் நீங்கள் நிறைய நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, கடந்த கால நினைவுகள் எல்லாமே, பழைய காதல் நினைவுகள் எல்லாமே இப்போ வந்து உங்கள் மனசில் வரும். ஓகே, இதுவே நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சன் திரும்பவும் உங்களை இந்த வாரத்தில் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? லவ் லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட், ஒரு சைல்ட் லைக் இன்னசென்ட் மொமெண்ட்ஸ்லாம் இந்த வாரம் நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதுவே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னாடி இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும், ஹீல் ஆகும். ஓகே, அண்ட் சிங்கிள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்டு மூலயமா உங்களோட பாஸ்ட் க்ரஷ் வந்து உங்கள் பக்கம் வரத்துக்கு இல்லை உங்களுக்கு ஃபேவராக ஏதோ ஒரு சைன் காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ பழைய விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் வந்து உங்களை திரும்பவும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு ஒரு காலாக இருக்கும். ஓகே, ஸோ பழைய காதல் வந்து இந்த வாரம் திரும்பவும் உங்களுக்கு வந்து ரீகனெக்ட் ஆகும். உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு திரும்பவும் பழைய பர்சன் மூலயமா சந்தோஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா two of wands வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் உங்களோட லவ் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து லவ் ஃப்யூச்சரை பற்றி பிளான் பண்ண ஆரம்பிப்பீங்க இந்த வாரத்தில். ஓகே, இதுவே நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறத பற்றி யோசிப்பாங்க. ஓகே, உங்ககிட்ட எப்படி வரலாம், உங்கள் கூட எப்படி காண்டாக்ட் பண்ணலாம், உங்கள் கூட ரீகன்சில் ஆகுமா அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய யோசனைகள், எப்போ வரலாம், எப்படி வரலாம், எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகளில் இருப்பாங்க. ஓகே, சில பேருக்கு வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரொமான்ஸ் ஆர் ஒரு ட்ராவல் ரிலேட்டடான ஒரு மீட்டப்புக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறத பற்றி இந்த வாரம் பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒரு commitment இல்லை வந்து என்கேஜ்மெண்ட், மேரேஜ் அந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பும் சில பேருக்கு இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் லவ் லைஃப்பில் ரெண்டு பாதை இருக்குது. எந்த பாதை வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் ஹாப்பினஸை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வாரம் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? இதுவே சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய சாய்ஸஸ் இருக்கும். ரெண்டு பேரில் யாரை சூஸ் பண்ணுறது, ஏதோ ஒரு ரெண்டு விஷயம் இருக்கும். ஃபேமிலியாக, லவ்வா, இல்லை லவ்லேயே வந்து ரெண்டு பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பெரிய டிசிஷனை இந்த வாரம் நீங்கள் எடுத்துருவீங்க. ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா seven of swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரம் வந்து உங்கள் லவ் லைஃப்பில் இருக்கிற ஹிடன் ட்ரூத்ஸ்லாம் வெளியே வரும். ஓகே, சீக்ரெட் தாட்ஸ் எல்லாமே வெளிப்படுறதுக்கான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட சில உண்மைகளை மறைச்சிருக்கலாம். அந்த உண்மைகள் இந்த வாரம் வெளியப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் பர்சன் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை கூட உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சி வச்சுருந்துருப்பாங்க. அதெல்லாமும் இந்த வாரம் வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுவே நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்ட் பர்சன் வந்து இன்னுமே உங்களை வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சைலண்ட்டாக உங்களை அப்சர்வ் பண்ணுறாங்க. சோஷியல் மீடியாவில் ஸ்டாக்கிங், அதே மாதிரி ஸ்பையிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களோட ஒவ்வொரு மூவ்ஸையும் வந்து அவங்க ரொம்ப தீவிரமாக கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன்கிட்டயே நீங்கள் உங்களோட க்ரஷ் கிட்ட வந்து உங்களோட ஃபீலிங்ஸை நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஓகே, உங்களோட உண்மையான ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணாமல் உள்ளுக்குள்ளேயே நீங்கள் இந்த வாரம் மறைச்சி வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து இந்த வாரம் உங்களோட கம்யூனிகேஷனை க்ளீன் அண்ட் கிளியராக வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கிளியர் கம்யூனிகேஷனை நீங்கள் வந்து இனிஷியேட் பண்ணணும். ஓகே, ஸோ யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பாதீங்க. ஒரு எமோஷன்ஸ்க்கு பின்னாடி ஒரு எமோஷன்ஸ், ஒரு ஃபீலிங், இதுக்கு பின்னாடிலாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆழமாக யோசித்து எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க. ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா hierophant கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய commitment எனர்ஜி இருக்குது உங்களுக்கு. ஓகே, ஏதாவது ஒரு டிவைன் கைடன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேரேஜ், என்கேஜ்மெண்ட், ஃபேமிலி அப்ரூவல் அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த வாரத்தில் பேசப்படுறதுக்கான வாய்ப்புகள் அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் வந்து எதிர்பார்த்த ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு செக்யூரிட்டி வந்து இந்த வாரம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இதுவே நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு லாயலான ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன், ஒரு ஸ்டேபிளான மைண்ட் உள்ள ஒரு பர்சனை இந்த வாரம் நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பாண்டிங் மாதிரி இருக்கும். இந்த கனெக்ஷன் வந்து அடுத்தடுத்து ரொம்ப டீப்பாகி நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த வாரம் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னா, லவ் வந்து ஒரு டிவைன் டைமிங்கில் கண்டிப்பாக வந்துடும். ஓகேவா? ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நீங்கள் ஷோராக என்ட்ரி ஆகிடுவீங்க. இந்த வாரம் அதுதான் உங்களை வந்து ஒரு ஃபார்வர்டாக கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் இந்த 4 ராசிகளுக்குமே இந்த வாரம் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மேஷ ராசிக்கு வந்து பாஸ்ட் லவ் வந்து ஹீலிங் எனர்ஜி. ஓகே, பழைய நினைவுகள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்யூச்சர் பற்றி பிளான் பண்ணுவீங்க, நெக்ஸ்ட் ஸ்டெப் பற்றி யோசிப்பீங்க. ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா seven of swords வந்திருக்கு. ஸோ ஹிடன் ஃபீலிங்ஸ் எல்லாமே வெளிப்படும். ஒரு கிளாரிட்டி இந்த வாரம் உங்களுக்கு தேவைப்படுற வாரமாக இருக்குது. ஓகே, அதே மாதிரி கடக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு commitment, ஒரு ட்ரெடிஷ்னல் லவ், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 4 ராசிகளுக்கும் இந்த வாரம் யூனிவர்ஸ் கொடுக்குற காதல் ராசி பலன் இதுதான். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.